வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு சைட் டிஷ் ஆனியன் வச்சு கடாய் பன்னீர், கடாய் சிக்கன் கேள்விப்பட்டிருக்கீங்க. இது ஒரு கடாய் ஆனியன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது சப்பாத்திக்கு தோசைக்கு சூப்பர் டிஷ். இதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறோம். தென் இது கொஞ்சம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் சைஸ். இது வந்து வெங்காயத்தை நான் நாலாக பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணியிருப்பேன். நீங்கள் கடாய் பன்னீர் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி ஆனியன் போட்டு தான் நம்ம பண்ணுவோம். இந்த ஆனியனை இப்படி நமக்கு தனித்தனியாக பிரித்து போடணுன்னு இல்லை, ஆனியனில் வதக்கும் போதே இந்த மாதிரி வந்துடும். நான் மூடி வச்சு 2 நிமிஷம் போடுங்க போதும், நிறம் மாறிடும். இப்போ அப்படியே அதை ஒரு தட்டில் நம்ம மாற்றி வச்சுட்டு அதே எண்ணெயில் தான் நம்ம இந்த கடாய் ஆனியன் செய்ய போகிறோம். இப்போ அந்த ஆயிலில் ஒரு ஸ்பூன் சீரகம் போடுறோம், சின்ன சீரகம். இது கூட 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், அதை நம்ம இது கூட போட்டு வதக்குறோம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கணும், ப்ரௌனிஷாக வதங்கணும். இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி ஒரு குட்டி இஞ்சி போதும். அது பொடுசாக வெட்டி வச்சு அதையும் இது கூட நல்லா வதக்கி இது ரெண்டுமே சேர்ந்து நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வதக்கிக்கணும். ஆல்மோஸ்ட் பாருங்கள் எப்படி வந்துருக்குன்னு. இது கூட நம்ம இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்க போகிறோம். 2 தக்காளியை நான் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கோம். இதையும் நல்லா போட்டு நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுக்குவோம். இது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் நம்ம வதக்கிக்கணும். இது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நல்லா நிறம் மாறும். நல்லா தக்காளி நல்லா வதஞ்சி ஒரு டிஃப்ரெண்ட் கலருக்கு சேஞ்ச் ஆகும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் அதோட கலர் சேஞ்சிங் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் ஒரு மூடி போட்டு வைங்க 2 மினிட்ஸ். பாருங்கள் 2 மினிட்ஸில் என்ன கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இதில் நம்ம எந்த மசாலாவும் என்ன ஆடே பண்ணல, நல்ல கலரிஷாக வந்திருக்கு பாருங்கள் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் தயிர் 100 கிராம்ஸ் புளிக்காத தயிர் சேர்க்குறோம். இந்த தயிர் போட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுறணும். தயிர் அந்த இதிலே தெரியாத அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டில் எப்படி நிறம் மாறிச்சு கலர், அந்தளவுக்கு நம்ம இந்த கலரை கொண்டு வரணும். இந்த தயிரோட ஸ்மெல்லே இருக்காது இந்த கடாய்க்கு ஆனியனில். நீங்கள் பாருங்கள், இன்னும் ஃபியூ மினிட்ஸில் பாருங்கள் சேஞ்சஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பும் சூப்பராக புரியும். இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் கார மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தென் சீரகத்தூள் ஒரு சின்ன ஸ்பூன், தென் மல்லித்தூள் 2 ஸ்பூன். இதில் இந்த மல்லித்தூள் தான் நம்ம இது இந்த மசாலா எல்லாமே நம்ம வீட்டில் அரைச்சது தான். தென் கொஞ்சம் உப்பு.
உப்பு ஃபஸ்ட்டில் லைட்டாக போட்டுக்கலாம், லாஸ்ட்டாக பார்த்து தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுட்டு இருக்கணும். அடிப்பிடிக்கும் இந்த டைமு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நல்லா கிண்டி விட்டோன்னா நல்லா வரும். நீங்களா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்களா அந்த கலர் சேஞ்ச் ஆச்சுல்ல, அதே மாதிரி இதுவும் நல்ல கலர் சேஞ்ச் ஆகணும். மேலே எண்ணெய் பிரிந்து வரணும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு அரை கப் வாட்டர் எடுத்து வச்சுருக்கோம். அந்த அரை கப் வாட்டர் இது கூட ஆட் பண்ணுறோம். அதுலேயும் கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஆட் பண்ணலை. ஏன்னா லாஸ்ட் டைம் கொஞ்சம் இருக்கும், இந்த இது கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய செய்ய இறுகிட்டு இருக்கும். அந்த நேரம் நம்மளுக்கு தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா இதே பக்குவம் நம்மளுக்கு போதும்னா வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆயில் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் தான் கரெக்ட் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் நம்ம அந்த ஆனியன் நம்ம பண்ணி வச்சுருக்கோம், ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம், அதை இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். மேலே போட்டோன்னு அந்த கலருக்கு நல்லா மெர்ஜ் ஆயிரும் பாருங்கள். நம்ம போட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கிண்ட கிண்ட ரெடி ஆயிரும். இது ரொம்ப நேரம் போட்டு நம்ம கிண்டிகிட்டு இருக்கான்னா ஒரு கொஞ்ச நேரம் இது கூட மசாலா பரட்டி விட்டுட்டு தென் மூடி போட்டு ஒரு 4 மினிட்ஸ் நல்லா வேக விட்டோன்னா மேலே ஆயில் பிரிஞ்சு வந்துடும். நல்லா டேஸ்ட்டும் செம சூப்பராக இருக்கும். இதை வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துருக்கோம், ஏன்னா கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதை நீங்கள் கிரேவி பதத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஐ மீன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி கூட பண்ணலாம். பட் எனக்கு இந்த ஸ்டேஜ் போதுங்கிறதால நான் மைல்டாக வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 4 மினிட்ஸ் மூடி போட்டோம். இப்போ பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து இறக்க வேண்டியதுதான். நீங்கள் பாருங்கள், செய்யுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.